அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவுல 21 தலைமுறைக்கும் புண்ணியம் சேர்க்கக்கூடிய இந்த மகாலயபக்ஷம் பித்ருபக்ஷம் எப்பொழுது? இந்த மகாலயபக்ஷத்தினுடைய பக்ஷம் என்றாலே 15 நாட்கள். இந்த 15 நாட்களில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான நாட்கள் என்னென்ன? இந்த 15 நாட்களுமே தொடர்ந்து பித்ருக்களுக்கு முன்னோர்களை நினைத்து நம் தர்ப்பண காரியங்களை செய்வதற்கு என்றே ஒரு உருவாகின ஒரு பட்சம்தான் இந்த பித்ரு பட்சம். இந்த 15 நாட்கள் அமாவாசையுடன் சேர்த்து 16 நாட்களுமே செய்ய முடியவில்லை என்று நினைப்பவர்கள் தவறவிடக்கூடாத நாட்கள், முக்கியமான நாட்கள் என்னென்ன என்பதை பற்றி அனைத்தையும் இந்த பதிவினில் நாம் விளக்கமாக பார்க்கலாம். காஞ்சி மகா பெரியவா எப்பொழுதுமே அடிக்கடி அவர் தன்னுடைய பக்தர்களுக்கு சொல்வது இந்த முன்னோர்களுக்கு உண்டான கடமைகளை சரிவர செய்ய வேண்டும் என்பதுதான். இந்த நில உலகில் எந்தவித கஷ்டங்களும் இல்லாமல் சௌபாக்கியமாக வாழ்வதற்கு அவர்கள் இந்த பித்ரு விஷயத்துல எந்தவித கடனும் வைத்திருக்க கூடாது என்பதை மகா பெரியவா அடிக்கடி சொல்வார். தன்னுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் அப்படின்ட்டு யாரு தன்னை சந்திக்க வந்தாலும், எந்த பக்தர்கள் வந்தாலுமே அந்த பக்தர்கள் கிட்ட மகா பெரியவா உடனே கேட்க வேண்டிய ஒரு கேள்வி என்னவென்றால், நீ உன்னுடைய முன்னோர்களுக்கு உண்டான அந்த காரியங்கள் சிரார்த்தங்களை எல்லாம் நீ சரிவர செய்கிறாயா என்பதை தான் மகா பெரியவா முதலில் கேட்பார். தன்னுடைய பக்தர்கள் எந்த கஷ்டம் வந்தாலும் முதல்ல மகா பெரியவா கேட்கிற கேள்வியே, அமாவாசை தர்ப்பண காரியங்கள்லாம் முறையா செய்றியா அப்படின்றத முதல்ல கேட்பாரு. அப்படி செய்யலைன்னா முன்னோர்களுக்கு உண்டான கடமைகள், அந்த கடன்களை முறையாக நீ செய்தால்தான் உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்திற்குமே நிவர்த்தி என்பது உண்டாகும். அதை முதலில் நீ சரிவர செய் என்று எப்பொழுதுமே தொடர்ந்து அறிவுறுத்துவார். அப்படி முன்னோர்களுக்கு உண்டான கடமைகள் நம்ம இதுவரைக்கும் அமாவாசை தினங்கள்ல தர்ப்பண காரியங்களை செய்ய மறந்திருந்தாலோ அல்லது செய்ய முடியாதபடி ஒரு சூழ்நிலை இருந்தாலோ, இந்த முன்னோர்களுக்காகவே ஒரு பட்சம், பட்சம் என்றால் 15 நாட்கள் அல்லது 16 நாட்கள் ஒரு வருடத்துல முன்னோர்களுக்கென்றே வரக்கூடிய அந்த 15 நாட்களை மகாலயபக்ஷம் பித்ருபக்ஷம் என்று சொல்வார்கள். அந்த மகாலயபக்ஷம் ஒரு வருடத்துல எப்ப வருது அப்படின்றத தெரிந்து வைத்துக்கொண்டு அந்த 15 நாட்களை தவறாமல் நம்முடைய முன்னோர் வழிபாட்டை முறையா செய்யணும். இதை நம்ம சரியா செய்தோம்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல சந்தோஷம் மகிழ்ச்சி என்பது உண்டாகும். நம்ம இறை வழிபாட்டிற்கு எப்படி ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட விரதம் அப்படின்லாம் வருதோ, அது மாதிரி முன்னோர்களுக்காகவே ஒரு குறிப்பிட்ட மிக மிக அதீத சக்தி வாய்ந்த ஒரு 15 நாட்கள் தான் இந்த பித்ருபக்ஷம். இந்த பித்ருபக்ஷம் எப்போ வரும், இந்த மகாளயபக்ஷம் எப்பொழுது வரும் அப்படின்னு பார்த்தா புரட்டாசி மாதத்துல வரும். ஒரு சில வருடங்கள்ல சாந்திரமான அடிப்படையில ஆவணி மாதத்திலேயே இந்த மகாலயபக்ஷமானது வந்துவிடும். இதை எப்படி நம்ம கணக்குல வைத்து கொள்ளணும் அப்படின்னு பார்த்தா ரொம்ப எளிமையான விஷயம்தான். புரட்டாசி மாதத்துல அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்றத முதல்ல நீங்க தெரிந்து வைத்துக் கொள்ளணும். அந்த புரட்டாசி மாத அமாவாசைக்கு முன்பு உள்ள 15 நாட்கள் அதை நீங்க கணக்கிட்டு வந்தீங்கனாலே அந்த நாள் எப்ப அமையும்னா ஆவணி மாத பௌர்ணமிக்கு அடுத்த நாள், அந்த பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமை நாள் முதல் கொண்டுதான் அந்த மகாலயபக்ஷம் என்பது ஆரம்பிக்கும். அதனால நீங்க இப்படி நீங்க ஞாபகத்துல வைத்துக் கொள்ளலாம். புரட்டாசி மாசம் அமாவாசை என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு கேலண்டர்ல பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். அதற்கு முன்பு உள்ள 15 நாட்கள் தான் இந்த முன்னோர் வழிபாட்டிற்கு உள்ள அந்த மகாலயபக்ஷம் பித்ருபக்ஷம் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த 15 நாட்கள். இந்த மகாலய அமாவாசை, இந்த பித்ருபக்ஷத்தினுடைய நிறைவு நாள்ல தான் மகாலய அமாவாசை என்பது வரும். இந்த மகாலய அமாவாசை என்பது ஆடி அமாவாசை, தை அமாவாசையெல்லாம் விட ரொம்பவும் சிறப்பானது. ஏன்னா பித்ருக்கள் என்பவர்கள் தான் நம்முடைய முன்னோர்கள். அவர்கள் வழியாக தான் நம்ம இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கின்றோம். அதை நம்ம எப்பயுமே மறக்கக்கூடாது. அந்த முன்னோர்கள் இந்த 15 நாட்களுமே இந்த பித்ரு உலகத்துல இருந்து நம்முடன் வந்து அவர்களுடைய சந்ததியினர் எப்படி இந்த பூலோகத்துல இருக்கிறார்கள், நம்ம மறக்காம நம்மளை நினைவு வைத்திருக்கிறார்களா, நம்மளை எப்படி உபசரிக்கிறாங்க அப்படின்றத பார்த்து தன்னுடைய சந்ததியினரிடம் வந்து அவர்களுடனே தங்கி இருக்கக்கூடிய ஒரு நாட்கள் தான் இந்த 15 நாட்கள். எப்படி சந்திர உலகம், சூரிய உலகம், பிரம்ம உலகம், இந்திர உலகம் அப்படின்னு இருக்கோ அதே போல பித்ருக்களுக்கென்றே ஒரு தனி உலகம் இருக்கிறது. அந்த பித்ரு உலகத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய சந்ததியினரை பார்ப்பதற்காகவே ஒரே நேரத்துல அவர்கள் அனைவரும் புறப்பட்டு இந்த பூலோகத்துக்கு வந்து 15 நாட்கள் நம்முடனே தங்கி இருக்கக்கூடிய அந்த நாட்கள் தான் இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய இந்த 15 நாட்களும். எனவே இந்த மகாலய பட்சத்துல வரக்கூடிய இந்த 15 நாட்கள், மகாலய அமாவாசை ஒரு நாளையும் சேர்த்து 16 நாட்களும் முன்னோர்களை நாம் தவறாமல் நினைத்து அவர்களுக்காக நாம் வழிபாடு செய்த பின்னரே மற்றவைகளை நாம் இந்த 15 நாட்களும் செய்ய வேண்டும். முன்னோர் வழிபாடு என்றால் அதற்காக நிறைய நேரமோ பொருட்செலவோ எல்லாம் நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் மிக எளிமையாகவே அந்த முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செய்தாலே அவர்களுடைய பரிபூர்ண அருளாசி என்பது நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். இதற்கு உங்களுக்கு தேவையானது சிறிதளவு கருப்பு எள்ளும் நீரும் தான். தினமும் காலையில் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து முன்னோர்களுடைய படத்திற்கு முன்பாக இந்த 15 நாட்களுமே ஒரு தீபம் ஏற்றி சூரிய உதயத்தின் போது உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்கள் உங்க நம்மளுடன் இருந்து வாழ்ந்து சென்று மறைந்தவர்களுடைய பெயர்களை உங்களுக்கு நினைவிருந்தால் அவர்களுடைய பெயர்களை சொல்லி 3 முறை சொல்லி சூரியனை நீங்கள் நமஸ்காரம் செய்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்ய வேண்டும். அர்க்கியம் என்றால் என்ன? எள் கலந்த நீரை நீங்கள் உங்களுடைய கட்டை விரல் மற்றும் பெருவிரலுக்கு இடையிலேயே அந்த நீரை நீங்கள் 3 முறை விட்டு சூரிய பகவானையும் உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்களையும் சொல்லி நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டினுடைய நிலைவாயிலில் இந்த 15 நாட்களுமே தினமும் காலை மாலை என்று சுத்தமான நீர்ல சிறிதளவு எள் கலந்து நீங்கள் வைத்து இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்தாலே முன்னோர்களினுடைய பரிபூர்ண அருளாசி உங்களுக்கு வருவதோடு மட்டுமல்லாமல் இந்த முன்னோர் சாபம் தோஷம் என்றெல்லாம் சொல்வார்கள் அல்லவா, அது அனைத்துமே நீங்கி உங்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண அருளாசி என்பது நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். மேலும் இந்த 15 நாட்களில் நீங்கள் காகத்திற்கு எள் கலந்த அன்னத்தை வைப்பது, ஆடு மாடுகளுக்கு உங்களால் முடிந்த உணவுப் பொருட்களை வழங்குவது, இயலாதவர்களுக்கு பசியால் இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, அன்னதானம் செய்வது, உங்களால் என்ன முடிகிறதோ அந்த பொருட்களை நீங்கள் இயலாதவர்களுக்கு வாங்கி தருவது, இது போன்ற எளிய தான தர்மங்களை செய்வதன் மூலம் உங்களுக்கு முன்னோர்களுடைய அருளாசி என்பது நிச்சயமாக உண்டாகும். இந்த மகாலய பட்சத்தை தவறாமல் நாம் கடைபிடித்து முன்னோர்களை நினைத்து நாம் வழிபாடு செய்வதால் 21 தலைமுறை என்பது செழிக்கும். நாம் செய்வது மிக மிக வெறும் எளிய சாதாரண விஷயம்தான். அந்த எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களை வழிபாடு செய்வதனால் அவர்களுடைய நல்லாசி என்பது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மகாலய பட்சத்திற்கு என்ன சிறப்பு, என்ன விசேஷம் என்றால், நாம் மறந்த மற்றும் நமக்கு பெயர் தெரியாத நம்முடைய முன்னோர்கள், அவர்களுடன் பிறந்தவர்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் என்று அனைவருக்காகவுமே நாம் செய்யக்கூடிய இந்த தர்ப்பணம், இதற்கு இவர்களுக்கு காருண்ய பித்ருக்கள் என்று பெயர். இப்படி அனைவருக்காகவுமே நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாடு என்பது அனைவரையும் சென்றடையும். அதனால் நம்முடைய குலத்தை சேர்ந்த அனைவருமே இந்த மகாலய பட்சத்தின் போது நம்முடைய இல்லத்தை தேடி வந்து நம்முடனே இருப்பார்கள். இவ்வாறு நாம் வழிபாடு செய்யும் போது அவர்கள் அனைவருடைய ஆசி என்பது நம்முடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்லாமல் நம்முடைய சந்ததியினருக்கும் போய் சேரும். இப்படி அனைவருமே ஒன்றாக வந்து இருக்கக்கூடிய இந்த பட்சம், அதற்காக தான் இதற்கு மகாலய பட்சம் என்று பெயர். அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய முன்னோர்கள், உறவினர்கள், பெயர் தெரிந்த மறந்த உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த மகாலய வருஷ வழிபாடு தர்ப்பணங்கள் எல்லாம் செய்து நாம் முறையாக கடைபிடிக்கும் போது நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே மிகவும் சந்தோஷப்பட்டு நமக்கு அருளாசியை வழங்குவார்கள்.
இந்த மகாலய பட்சத்திற்கு இன்னொரு சிறப்பு என்னவென்றால், ஒரு சிலருக்கு குடும்பத்துல ஏதாவது ஒரு கஷ்டங்கள் என்று இருந்து கொண்டே இருக்கும், தடைகள் என்று வந்து கொண்டே இருக்கும். ஜாதகத்துல எல்லார்கிட்டையும் போய் கேட்பாங்க, ஆனா ஜாதகத்துல எதுவுமே இருக்காது, ஜாதகம் நன்றாகவே இருக்கும். இது போல உள்ளவர்கள், அதாவது ஜாதகத்துல எந்த குறையும் இல்லாதவர்களுக்குமே சில சமயங்கள்ல அவர்களுக்கு காரிய தடைகள், தொடர்ந்து ஏதாவது ஆரோக்கிய குறைபாடுகள் இப்படி தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த அனைத்து நன்மைகளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெறுவதற்கு மற்றும் அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு, குறையே இல்லாமல் இருந்தாலும் எதுவும் வேலை செய்யவில்லை இல்லையா, அதற்கு காரணம் என்னவென்று பார்த்தோமேயானால் முன்னோர்களுடைய அந்த வழிபாடு, அந்த ஸ்ராத்தத்தை எல்லாம் முறையாக செய்யாமல் விட்டு போயிருந்தால் இது போன்ற ஜாதகங்கள் நல்லாவே இருந்தாலுமே சில கஷ்டங்கள் என்பது, தடைகள், தாமதங்கள், ஆரோக்கிய குறைபாடுகள் என்பது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய இந்த மகாலயத்தை கடைபிடித்தால் ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களுமே நீங்கும். அந்த ஜாதகத்தில் இருக்க தோஷங்கள் நீங்குவதற்கு இந்த 15 நாட்களுமே இது ஒரு மிகப்பெரிய பரிகாரமாகும். அதற்கு தான் இதற்கு மகாலய பட்சம் என்றே பெயர். இதற்காக நீங்கள் நிறைய காசு, பணம், பொருள், நேரம் இவற்றையெல்லாம் நீங்கள் செலவு செய்ய வேண்டியதில்லை. இந்த 15 நாட்களை நீங்கள் முறையாக முன்னோர்களை நினைத்து நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி அவர்களுக்காக எள்ளும் நீரும் இறைத்து வழிபாடு செய்தாலே அவர்கள் திருப்தி அடைந்து உங்களுக்கு சகலவித சௌபாக்கியங்கள் என்பது நிச்சயமாக உண்டாகும். இனி இந்த ஆண்டு மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அந்த முக்கியமான நாட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மகாலய பட்சத்தை தொடர்ந்து கடைபிடிக்க முடியாதவர்கள் அந்த ஒரு முக்கியமான நாட்களையாவது அவர்கள் தேர்ந்தெடுத்து அந்த நாள்ல முன்னோர்களுக்கு உண்டான அந்த வழிபாட்டை முறையாக மேற்கொள்ள வேண்டும். இந்த 15 நாட்களுமே தொடர்ந்து செய்வது என்பது மிக மிக சிறப்பு. மகாலய அமாவாசை நாளை அன்றைய தினம் அனைவருமே தவறவிடாமல் கடைபிடிக்க வேண்டும். 15 நாட்களும் செய்ய முடியவில்லை என்பவர்கள் ஏதாவது ஒரு நாட்களை அவர்கள் தேர்வு செய்வதாக இருந்தால் முன்னோர்கள் இறந்த அந்த திதி இந்த மகாலய பட்சத்துல என்றைக்கு வருகிறதோ அந்த திதியை நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த மகாலய பட்சத்துல வரக்கூடிய திதிக்கு நீங்கள் இறந்தவர்களுடைய திதி மட்டுமே கணக்கில் கொண்டால் போதுமானது. வளர்பிறை தேய்பிறை என்பது இந்த மகாலய பட்சத்திற்கு கணக்கில்லை, அவர்களுடைய திதி மட்டுமே போதுமானது. இப்படி இந்த மகாலய பட்சத்துல ஏதாவது ஒரு நாளை நீங்கள் தேர்வு செய்வதாக இருந்தால் அந்த ஒரு நாள்ல நீங்கள் தர்ப்பணம் செய்பவர்களுக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக அந்த நாள் இருக்கக்கூடாது. மற்றும் உங்களுடைய மூத்த பிள்ளைகளுடைய ஜென்ம நட்சத்திர நாளாகவும் அந்த நாள் இருக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையாக இருக்கக்கூடாது. ரோகிணி மற்றும் மக நட்சத்திர நாளாக இருக்கக்கூடாது. இது போன்ற சில நியமங்கள் நீங்கள் ஏதாவது ஒரு நாளை தேர்வு செய்வதாக இருந்தால் அதற்கு உண்டான அந்த விதிமுறைகளை நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது உங்களுடைய குருமார்கள் அல்லது ஆச்சாரியர்களிடம் நீங்கள் கலந்து ஆலோசித்து அந்த ஒரு நாளை நீங்கள் தேர்வு செய்யலாம். இனி இந்த மகாலய பட்சத்துல வரக்கூடிய முக்கியமான நாட்கள் என்னென்ன என்பதை இப்போது பார்க்கலாம். Mahalaya Amavasai ஆரம்பிக்கக்கூடிய அந்த நாளானது ஆவணி மாதம் 23ஆம் நாள், செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை. அன்றைய தினம் முதல் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி புரட்டாசி 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் mahalaya Amavasai. இந்த 15 நாட்களுமே மகாலய பட்சம். இதுல முக்கியமான நாட்கள் எப்பொழுது வருகிறது என்று பார்த்தால் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதம் 27ஆம் நாள் அன்றைய தினம் மகாபரணி. இந்த மகாபரணி இந்த நாள் எதற்கு முக்கியம் என்றால், அந்த பரணி நட்சத்திரம் என்பது யமதர்ம ராஜாவினுடைய நட்சத்திரம். யமதர்ம ராஜா என்பவர் அவர்தான் இந்த பித்ருலோகத்திற்கு அதிபதி. அந்த பரணி நட்சத்திர நாளன்று நாம் இந்த முன்னோர்களை நினைத்து நாம் வழிபாடு செய்யும் போது யமபயம் என்பது நீங்கும். முன்னோர்கள் திருப்தி அடைந்து நமக்கு நல்ல அருளாசியை வழங்குவார்கள். எனவே இந்த மகாபரணி நாளை நீங்கள் தவறவிடாமல் இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மகாபரணிக்கு இன்னொரு சிறப்பு என்னவென்றால், முன்னோர்கள் இறந்த அந்த தேதி திதி இதெல்லாம் ஞாபகம் இல்லை என்று நினைப்பவர்கள் இந்த மகாபரணி நாளை நீங்கள் பயன்படுத்தி முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த நாள். அடுத்தது செப்டம்பர் 14ஆம் தேதி ஆவணி மாதம் 29ஆம் நாள் அன்றைய தினம் மத்தியாஷ்டமி, ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் மத்தியாஷ்டமி. மத்தியாஷ்டமி என்பது இந்த மகாலய பட்சத்தினுடைய நடுநாயகமாக வரக்கூடியது. இந்த மத்தியாஷ்டமி அன்றைய தினமும் இறந்தவர்களுடைய அந்த திதி நேரம் இதெல்லாம் தெரியாதவர்கள் இந்த மத்தியாஷ்டமி அன்றைய தினமும் நீங்கள் முன்னோர் வழிபாட்டை செய்வதற்கு மிக மிக உகந்த ஒரு நாளாகும். அடுத்தது செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி ஆவணி 30ஆம் நாள் திங்கட்கிழமை அன்றைய தினம் அவிதவா நவமி மற்றும் மகாவியதிபாதம். இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய இந்த மகாவியதிபாதம் மிக மிக ஒரு சிறப்பான முன்னோர் வழிபாட்டிற்கு என்றே ஒரு உகந்த ஒரு நாளாகும். 96 தர்ப்பண நாட்கள்ல இந்த, அதாவது முன்னோர்களுக்கு உண்டான அந்த 96 தர்ப்பண தினங்கள் ஒரு ஆண்டில் உள்ளது. ஷண்ணாவதி தர்ப்பண காலங்கள் என்று சொல்வார்கள். அதில் ஒரு முக்கியமான நாள் இந்த மகாவியதிபாதம். இந்த மகாவியதிபாதம் வரக்கூடிய நாள்ல முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த நாள். இந்த நாள்ல அவிதவா நவமி, அதாவது சுமங்கலியாக குடும்பத்தில் இருப்பவர்கள் யாராவது இறந்திருந்தார்கள் என்றால் அந்த சுமங்கலி பெண்களுக்காகவும் இந்த நாள்ல வழிபாடு செய்வது, முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது மிக சிறப்பான நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது செப்டம்பர் 18ஆம் தேதி புரட்டாசி 2ஆம் நாள் வியாழக்கிழமை அன்றைய தினம் சந்நியஸ்த மகாலயம். அதாவது அதாவது நம்முடைய முன்னோர்கள் சந்நியாசம் யாராவது சென்றிருந்தார்களே என்றால், அல்லது அவர்கள் எங்கோ சென்று விட்டார்கள், அவர்கள் எங்கு சென்றார்கள் என்று தெரியவில்லை என்று சிலர் இருப்பார்கள் அல்லவா, அது போன்ற உள்ளவர்கள் அல்லது சந்நியாசம் சென்றவர்களுக்காக இந்த மகாலய பட்சத்துல வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் தான் இந்த சந்நியாச மாலயம். அடுத்தது செப்டம்பர் மாதம் 19ஆம் நாள் புரட்டாசி 3ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் கஜச்சாயை, அதாவது மகாலய பட்சத்துல வரக்கூடிய திரையோதசி திதி. இன்றைய தினம் அந்த முன்னோர்களுக்காக வழிபாடு செய்வதால் மற்ற நாட்கள்ல நம்ம இந்த முன்னோர்களை நினைத்த அந்த 15 நாட்கள் நம்ம வழிபாடு செய்ய முடியல அல்லது மறந்துட்டோம் அப்படின்னாலும் இந்த ஒரு நாள்ல நம்ம செய்யும் போது நம்ம அனைத்து நாட்களுமே முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்த அந்த பலன் என்பது உண்டாகும். அடுத்தது செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி புரட்டாசி 4ஆம் நாள் சனிக்கிழமை. அன்றைய தினம் சஸ்திரஹதமாலயம், அதாவது இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அந்த சதுர்த்தசி திதி, தேய்பிறை சதுர்த்தசி திதி. இந்த நாள்ல அதாவது அகால மரணம் அடைந்தவர்கள், இயற்கை மரணத்திற்கு மாறாக மரணம் அடைந்தவர்கள், விபத்துகளால் மரணம் அடைந்தவர்கள் அல்லது ஆயுதங்களால் தாக்கப்பட்டு அதனால் மரணம் அடைந்தவர்கள், போர் வீரர்கள், இது போன்ற உள்ள முன்னோர்களுக்காக வழிபாடு செய்வதற்காகவே ஒரு உண்டான ஒரு நாள் தான் இந்த மகாலய பட்சத்துல வரக்கூடிய சதுர்தசி திதி. அடுத்தது செப்டம்பர் 21ஆம் தேதி புரட்டாசி 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் mahalaya Amavasai. இந்த mahalaya Amavasai அன்றைய தினம் நாம் அனைவருமே முன்னோர்களை நினைத்து நாம் வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு மிக மிக முக்கியமான நாள். இந்த நாளை நிச்சயம் அனைவரும் தவறவிடாமல் முன்னோர்களினுடைய வழிபாட்டை முறையாக கடைபிடித்து நம் வாழ்க்கையில அனைத்து வித சௌபாக்கியங்களையும் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மற்றவர்களும் இந்த பதிவை கேட்டு பயனடையும் வகையில இந்த பதிவை மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.